Hallelujah, praise the Lord. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக நான் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட பாருங்கள், தேவன் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தையாக இருக்கிறார், அவருடைய பிரசன்னத்தோடு இருக்கிறார். நாம் அவருடைய சமூகத்தில் வரும் பொழுது அவர் நம்மை சந்திக்கிறார். அவருடைய வார்த்தையாய் நம்மோடு இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அவர் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில பலவித சூழ்நிலைகள் இந்த காலை வேளையில தாக்கி கொண்டிருக்கலாம். நேற்று இரவு வரைக்கும் எந்த முடிவும் உங்களுக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு பிரச்சனை கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கலாம். ஒரு போராட்டம் உங்களை விட்டு விலகாமல் இருந்திருக்கலாம். சில பாவ சூழ்நிலைகள், சில பிசாசுடைய காரியங்கள் வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில், இப்படி பல விதத்தில் உங்களுடைய பர்சனலில் போராடிட்டே இருந்திருக்கலாம். சில பண விஷயத்தில், வேலையில். ஆனாலும் இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். எதை குறிச்சும் கலங்காதிருங்கள். ஆண்டவர் ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார் பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமல் போனார்கள். அல்லேலூயா. கைவேற்றி சொல்லுங்க, அல்லேலூயா, ஆமென். மேற்கொள்ள மாட்டார்கள் என்று ஆண்டவர் சந்திக்கிறார். சிறு வயது தொடங்கி அநேக தரம் தாவீதின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் சிறு வயது தொடங்கி அவனுக்கு எதிர்ப்புகளும் விரோதங்களும் அநேகமாயிருந்தது. அவனை கோலியாத் சந்திக்கிறான். தாவீதை கொண்டு தேவன் கோலியாத்தை வீழ்த்தும்படி தாவீதும் சந்திக்கிறான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில சில யுத்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். தாவீதை மேற்கொள்ளும்படி கோலியாத் வருகிறான், ஆனால் விழுந்து போகிறான். அல்லேலூயா. சவுல் தாவீதை கொல்லும்படிக்கு ஆயுதங்களை வீசுகிறான், பின்தொடர்ந்து வருகிறான். தாவீதையோ கர்த்தர் காப்பாற்றுகிறார், அவனால் மேற்கொள்ள முடியவில்லை. சவுல் விழுந்து போகிறான். கைவுயர்த்தி ஆமென் சொல்லு. அதே போல மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்துல சிறு வயது முதல் பிசாசு பிடித்த ஒரு மகனை இயேசுவினிடத்திலே தகப்பன் கொண்டு வந்து கெஞ்சுகிறான். இவனை தீயிலும் தண்ணீரிலும் இது தள்ளும்படி, இதை கொல்லும்படி, இவனை கொல்லும்படி இது அநேக தரம் போராடுகிறது, எப்படியாகிலும் விடுவியும் என்று சொல்லி. கர்த்தர் பாருங்கள், சிறு வயது தொடங்கி அவன் வாழ்க்கையில நெருக்கம், அவன் வாழ்க்கையில பாதிப்பு, வேதனை.
ஆனால் ஆண்டவராய் இயேசு சாத்தானை அவர் துரத்தினார். அந்த சிறு வயது முதற்கொண்டு போராடின சாத்தானுடைய திட்டங்களை முறித்து அவனை விடுவித்தார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வாழ்க்கையில கூட சிறு வயது தொடங்கி வேலை ஆரம்பத்திலிருந்து, குடும்ப வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து, உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய காலேஜ், உங்கள் ஸ்கூல் வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து இதுவரைக்கும் நிறைய நெருக்கம், நிறைய போராட்டம், நிறைய பேர், நிறைய காரியங்கள் உங்களுக்கு எதிராக வந்துட்டே இருந்திருக்கலாம். உங்களை முன்னேற விட, குறிப்பாக உங்களோட ஊழியம் ஆரம்பிச்சதுல, ஆவிக்குரிய வாழ்க்கை ஆரம்பிச்சதுல, ரட்சிக்கப்பட்டதுலேருந்து, ஒரு விசுவாசியாக நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அநேக நெருக்கம், அநேக தரம், அநேகர் நெருக்கிக்கிட்டே இருக்கலாம். கவலைப்படாதீங்க, உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்களோடு கூட இருந்து உங்களை தப்பு வைப்பதற்காக உங்களோடு இருக்கிறார். அவர் சர்வ வல்ல தேவன். மேற்கொள்ளாமல் போனார்கள். இன்னைக்கு நீங்க வாயை திறந்து சொல்லுங்க, என்னை எதுவும் மேற்கொள்ளாது. வியாதி கண்டினியூஸாக இருக்கலாம், ஆனால் உங்களை மேற்கொள்ளாது. கடன் பிரச்சனை தொடர்ந்து இருக்கலாம், மேற்கொள்ளாது. ஒவ்வொன்றையும் நீங்க சொல்லுங்க, என்னை மேற்கொள்ளாது, என்னை மேற்கொள்ளாது, என் கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் என்னை விடுவிப்பார், சாட்சியா வைப்பார். இப்பொழுது நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயமெடுத்த நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில மனம் சோர்ந்து உடைந்து போய் ஆண்டவரே பயந்து இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். சிறு வயது தொடங்கி என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தலைமுறைக்கும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கும் இதுவரைக்கும் நிறைய பாதிப்பு இருந்திருக்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து நிறைய இருக்கலாம். வேலை, சம்பாத்தியம், ஆண்டவரே வியாபாரம் நிறைய பிரச்சனை இருக்கலாம். ஊழியம், ஆவிக்குரிய வாழ்க்கை நிறைய இருக்கலாம். இப்பொழுதும் மேற்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சாத்தானுடைய திட்டம் நீ மேற்கொள்ளாமல், வியாதி மேற்கொள்ளாமல், போராட்டம் மேற்கொள்ளாமல், பலவீனம் மேற்கொள்ளாமல், பிசாசின் திட்டங்கள் மேற்கொள்ளாமல் கர்த்தர் நிர்மூலமாக்கும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுதே ஒவ்வொருவர் மேலும் வல்லமை இறங்கட்டும். இப்பொழுதே ஒவ்வொருவர் மேலும் எந்தெந்த கோலியாத்தின் காரியம், எந்தெந்த சவுலின் காரியம், எந்தெந்த சாத்தானுடைய காரியம் போராடுகிறதோ அத்தனை விழுந்து போகட்டும். இவருடைய குடும்பத்தை விட்டு, வியாபாரத்தை விட்டு, வேலையை விட்டு, இவருடைய பிள்ளைகளை விட்டு, இவருடைய குடும்ப வாழ்க்கையை விட்டு, இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்தை விட்டு, சபையை விட்டு உடைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், தைரியப்படுத்தும். கர்த்தர் தாமே எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயமெடுத்த இயேசு கூட இருக்கிறார் என்ற தைரியத்தை கொடுத்து நடத்தி ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. குறிப்பாக வாலிப பிள்ளைகளை தொடும், ஒரு பாவமும் மேற்கொள்ளாமல், ஒரு பிசாசின் கிரியும் மேற்கொள்ளாமல், இச்சைகள் மேற்கொள்ளாதபடி ஒவ்வொருவரையும் தொட்டு விடுவித்தருளும். அவர்கள் அதை மேற்கொள்ள, பாவத்தை மேற்கொள்ள, சத்துருவை மேற்கொள்ள ஜெயம் தாரும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது, நீங்கள் அவைகளை மேற்கொள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.